RSS சார்ந்து இன்னொரு விமர்சனம் பொதுவாக வைக்கப்படுகிறது ஒன்று, ஒரு மதம் சார்ந்து செயல்படுகிறது, சில நேரத்தில் மத பிரிவினையை தூண்டுகின்ற ஒரு அமைப்பாக இருக்கு அப்படின்னு விமர்சிக்கிறவர்கள் சொல்றாங்க.
அதாவது RSS ஏதாவது ஒரு இடத்துல நீ இதை வந்து நீங்கள் முதல்ல இந்த விஷயமும் முடிச்சிடறோம். அதே மாதிரி சுதந்திர போராட்டத்தில் RSS விஷயம், அதுக்கு பதில் சொல்லிட்டு இதுக்கு வரும். RSS 1925 ஆரம்பித்தவர் டாக்டர் கேசவ பலிராம் ஹெட்கேவார். அவரே சுதந்திர போராட்ட வீரர்.
காங்கிரஸ்ல இருந்து.
அவர் 2 ஆண்டுகள் சிறை தண்டனை பெற்றவர். பலமுறை அவரை காவல்துறை அவரை தேடி கைது பண்ணியிருக்கு. இது மாதிரிலாம் நடந்திருக்கு சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்ட காரணத்தினால. இது ஒரு பக்கம். அவரால் ஆரம்பிக்கப்பட்ட இயக்கம் தான் RSS இயக்கம். அப்படி ஒரு சுதந்திர போராட்ட வீரரால் உருவாக்கப்பட்ட அமைப்பு இந்த நாடு சுதந்திரம் பெற வேண்டும் என்கிற எண்ணத்தை இந்த மாணவர் இளைஞர்கள் மத்தியில் உருவாக்கணுங்கிறதான் நோக்கமாகவே இருக்கு. ஒரு 10-15 இளைஞர்களை வச்சு, அதுவும் சின்ன சின்ன பசங்க, சின்ன மாணவர்களை கூப்பிட்டு வச்சு அவங்கள வச்சு தான் இயக்கம் ஆரம்பிக்கிறார். இது ஏதோ ஒரு பெரிய அளவுக்கு ஆயிரக்கணக்கான மக்களை, லட்சக்கணக்கான மக்களை கூட்டி நான் இன்னைக்கு இயக்கம் ஆரம்பிக்கிறேன் அப்படி இல்லை. ஒரு சாதாரண சமுதாயத்தில் சாதாரண மக்களை, இளைஞர்களை கூப்பிட்டு வச்சு, மாணவர்களை கூப்பிட்டு வச்சு இயக்கத்தை ஆரம்பிக்கின்றார். ஒரு 15-20 பேர் முதல்ல ஆரம்பிக்கும் பொழுது அவர்கள் மூலமாக எந்த நோக்கம், ஏன் இந்த நாடு நமக்கு இந்த இயக்கம் தேவை, இந்த தன்னலம் பாராமல் இந்த நாட்டுக்காக உழைக்கக்கூடிய மக்களுடைய எண்ணிக்கை, இளைஞர்களுடைய எண்ணிக்கை அதிகமாகணும்னு கொஞ்சம் கொஞ்சமாக சொல்கிறார். அந்த மாதிரி எண்ணிக்கை வளர்ந்துட்டே போகுது. அப்படி RSS எண்ணத்தை உள்வாங்கி கொண்ட பல பேர் சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. அப்படி சுதந்திர போராட்டத்தில் நேரடியாக RSS என்கிற இயக்கம் சுதந்திர போராட்டத்தில் ஈடுபடலை. ஏன்னா RSS வேலை என்னன்னு சொன்னா மனிதர்களை உருவாக்க வேண்டியது. தேசபக்தி உள்ள, தெய்வ பக்தி உள்ள, இந்த நாடு தான் உலகத்தினுடைய குருவாக மாற வேண்டும்ங்கிற கற்பனையோடு இருக்கக்கூடிய இளைஞர்களை உருவாக்க வேண்டிய வேலையாகத்தான் RSS எடுத்துக்கிட்டோம். அப்படி RSS இயக்கத்தினால உருவாக்கப்பட்ட உள்வாங்கி கொண்ட சில லட்சியங்கள், சித்தாந்தங்கள், அதன் மூலமாக சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் ஆயிரக்கணக்கான பேர் RSS மூலமாக உருவாகி வேலை செஞ்சவங்க ஆயிரக்கணக்கான பேர் இருக்காங்க. அந்த மாநிலம் மட்டும் இல்லை, மகாராஷ்டிரா மாநிலத்தில் RSS தொடங்கினது அங்கு மட்டும் இல்லை, நாடு முழுக்க RSS 1940-41க்குள்ள பல மாநிலங்களுக்கு போய் சேருது. 1940 டாக்டர் கேசவ பலிராம் ஹெட்கேவார் அவர் காலமாகிறாரு. அதற்குள்ள நாட்டினுடைய பெரும்பாலான பகுதிகளுக்கு RSS இயக்கமானது போய் சேருகிறது. அங்க இருக்கக்கூடிய மக்களும் யாரெல்லாம் RSS ஏற்றுக்கொண்டார்களோ, RSS சித்தாந்தத்தை, RSS உள்வாங்கி கொண்டவர்கள் அத்தனை பேரும் வேலை செஞ்சிருக்காங்க. பெருவாரியான பேர் வேலை செஞ்சிருக்காங்க. இது ஒண்ணு. ரெண்டாவது, நீங்க இதுல ஏதோ ஜாதி மதம் எல்லாம் அப்படி கொண்டு வராங்க, மதத்தின் மூலமாக ஏதாவது ஒரு பிரச்சனைகளை உருவாக்குறது. RSS எந்த இடத்துலையாவது நீங்க ஒன்றும் இல்லை, ரூட் மார்ச் நடத்துகிறோம், RSS root March எந்த இடத்துலையாவது கோஷம் கூட போடுறது இல்லைங்க. எந்த இடத்துல நீங்க வந்து RSS வந்து மதவாதத்தை திணிக்கிறதுன்னு ஏதாவது ஒரு இடத்துல சொல்லுங்க. மதவாதத்தை திணித்த காரணத்தினால கலவரம் வந்தது அப்படின்னு ஏதாவது சொல்ல முடியுமா? நிச்சயமா எந்த இடத்துலையும் சொல்ல முடியாது. நீங்க RSS இந்த நாட்டினுடைய நம்முடைய இந்த நாட்டுக்கே உரித்தான நம்முடைய பண்புகள், இந்த நாட்டினுடைய கலாச்சாரம், பண்பாடு, இதை வலியுறுத்தக்கூடிய இயக்கமாக இருக்கு. அதனால சில பேருக்கு அது ஆகாம போகும். உதாரணமா இந்த நாட்டுடைய கலாச்சாரம், பண்பாடு இது இப்படித்தான் இருக்கணும், ஒரு நம்முடைய பழக்க வழக்கம், நம்முடைய வாழ்வியல் முறை, இதையெல்லாம் வலியுறுத்துது. அப்படி வலியுறுத்ததுனால உடனடியாக இவங்க மற்றவங்களுக்கு எதிராக செயல்படுறாங்க. இப்போ என் வீட்டில் இருக்கிற குழந்தைக்கு நீ இப்படி இருக்கணும், நான் என்னுடைய வாழ்க்கை முறை இப்படி, அதனால் நீயும் இப்படி இருக்கணும்னு நான் சொல்லி கொடுத்தா மற்றவர்களை எதிர்க்கிறாங்கன்னு அர்த்தமா என்ன? அதனால என்னுடைய வீட்டில் என்னுடைய உறவினர்கள், என்னுடைய குடும்பம், அது இந்த எனக்கு முன்னோடிகளாக இருக்கக்கூடிய என்னுடைய முன்னோர்கள் சொல்லி வைத்திருக்கக்கூடிய விஷயங்களை சொல்லிக் கொடுக்கக்கூடிய கடமையாக RSS பார்க்கிறது.
தேசத்தினுடைய வளர்ச்சி, தேசத்தினுடைய ஒற்றுமை, இதுதான் மிக உன்னதமான நோக்கமாக பணியாக இருக்கிற சூழல்ல ஏன் RSS வந்து காவி கொடியை தேர்வு செய்திருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வி.
அதாவது இந்த நாட்டினுடைய பழக்கமே, இந்த நாட்டினுடைய பண்பாடு தியாகம். இந்த தியாகத்தினுடைய அடையாளம் காவி. நீங்க இந்த நாட்டினுடைய பண்பாடு, கலாச்சாரம், ஆன்மீகம், இது எல்லாமே தியாகத்தின் அடிப்படையில் வந்தது. நீங்க வந்திருக்கவங்க நம்ம வீட்டில் அதிதி தேவோ பவன் சொல்றது, நமக்கு உணவு இல்லைன்னா கூட உறவினர் யாரோ ஒருத்தர் வந்திருக்கான் உணவு கேட்குறான்னு சொன்னால் அவனுக்கு உணவு கொடுக்கறது, இதெல்லாம் தியாகம். தன்னை தியாகம் செய்யக்கூடியது, தன்னுடைய குடும்பம், அதாவது குடும்பத்திற்காக அவனுடைய சுகதுக்கங்களை எல்லாம் மறந்து அந்த குடும்பத்திற்காக வாழ்வது, இது தியாகம். இந்த மாதிரி தியாகமயமான வாழ்க்கை இந்த நாட்டினுடைய இளைஞர்கள், இந்த நாட்டு மக்களுடைய பாரம்பரியமாக இருந்தது. அதே மாதிரி இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும், அத்தனை இந்த நாட்டில் வாழ்ந்த பல மன்னர்கள் எல்லாருடைய, நம்ம தமிழ்நாட்டில் எடுத்தாலும் சேர சோழ பாண்டியர்கள், இவர்களுடைய எல்லாருடைய கொடியிலேயும் காவி கொடி இருந்தது. ஆனால் அதனுடைய சின்னங்கள் வேறாக இருந்தது. இந்த மாதிரி இந்த நாட்டினுடைய எல்லாமே காவியின் அடிப்படையாக இருந்த காரணத்தினால காவி தான் இந்த நாட்டினுடைய அடையாளமாக இருந்தது. ஆகையினால சுதந்திரம் வாங்கின பிறகு கூட சுதந்திரத்திற்காக இந்த கொடி
இந்த இடத்துல வந்து அது மத அடையாளம் இல்லை, அர்ப்பணிப்பு, தியாகத்தினுடைய குறியீடு.
தியாகத்தினுடைய அடையாளம். இது இந்த நாட்டினுடைய நாட்டிற்காக சமுதாயத்திற்காக அர்ப்பணிக்கக்கூடிய விஷயம். அதனால அர்ப்பணிப்பினுடைய அடையாளமாகத்தான் பார்க்கணும். நீங்க இந்துத்துவான்னு சொல்றது இந்த நாட்டினுடைய வாழ்வியல் முறை தான். அதையும் பலமுறை சுப்ரீம் கோர்ட் சொல்லுது. நீங்க மதம்னு சொல்லக்கூடிய இந்துத்துவா வாழ்வியல் முறை, அது மதம்னு சொல்றீங்க, மதம் சார்ந்ததுன்னு சொல்றீங்க. ஆனால் இந்த நாட்டுடைய ஆணி வேராக இருக்கக்கூடியதுன்னு சுப்ரீம் கோர்ட் சொல்லுது, நீதிமன்றம் சொல்லுது. அதனால இதையும் அதையும் குழப்பிக்கிட்டு பார்க்கறது தான் பிரச்சனைங்க. நீங்க இது வேற அது வேற.
பேசலாம். elangovan, நிறைய பகுதி இந்த நூற்றாண்டிலும் ஒரு உலக மையம், தாராள மையம், தனியார் மையம் என்று பொருளாதார நிலை வளர்ந்திருக்கிறப்ப நாம் இந்தியா பல்வேறு துறைகளில் முன்னணியில் இருக்கிறோம், தொழில்நுட்பம் வளர்ந்திருக்கிறது. இந்த சூழல்ல இன்றைக்கு RSS தேவை இன்றைக்கும் இருக்கிறதா?
RSS தேவை என்ன? நாம உலகினுடைய குருவாக மாறிய பிறகும் கூட சந்ததிகள், வரக்கூடிய சந்ததிகளுக்கு நாம் இந்த நாடு உலகின் குருவாக இருக்க வேண்டும், அந்த தேசபக்தி உணர்வை வலியுறுத்தக்கூடிய இயக்கம் அது நிச்சயம் தேவை. தனி மனித ஒழுக்கத்தை வளர்க்கக்கூடிய இயக்கம் அது தேவையாகத்தான் பார்க்க முடிகிறது. நீங்கள் இந்த தீண்டாமை பற்றி சொன்னார். தீண்டாமை ஒரு பாவம் இல்லை என்று சொன்னால் வேற எந்த செயலும் பாவம் இல்லைன்னு சொன்னவர் டாக்டர் RSS தலைவர் பாலா சாஹேப் தேவரஸ் அவர்கள். நீங்க தீண்டாமை ஒரு பாவம் இல்லை, தீண்டாமை தப்பு இல்லைங்க, அது பாவமே இல்லைங்க அப்படின்னு ஒரு வார்த்தையை சொன்னீங்கன்னா இந்த நாட்டில் எந்த தப்பு பண்ணாலும் அது பாவமே கிடையாது. அதனால தீண்டாமை என்பது வேறும் வேரடி மண்ணும் இல்லாம புதைக்கப்பட வேண்டும், அகற்றப்பட வேண்டும்னு சொன்னது RSS. அதனால இந்த தீண்டாமை, சாதிய வேற்றுமைகள், இந்த உயர்ந்தவன் தாழ்ந்தவன் இதெல்லாம் சமுதாயத்தில் அகற்றப்பட வேண்டும். இந்த சமுதாயத்தில் இந்து மதத்தை சொல்லப்படாத ஏதோ ஒரு காரணத்தினால ஒரு காலகட்டத்தில் வந்து சேர்ந்திருக்கக்கூடிய இந்த தீண்டாமை சமுதாயத்திலிருந்து ஒட்டுமொத்தமாக அகற்றப்பட வேண்டும் என்பதனுடைய அதுதான் RSS லட்சியமாக வேகமாக இருக்கு.
நன்றி.
தமிழ்நாட்டில் பல காரியங்கள் இந்த RSSல பயிற்சி பெற்ற தொண்டர்கள் மூலமாக, சகோதரர்கள் மூலமாக நடந்திருக்கிறது. அதுக்கு நம்முடைய முருகபக்தர் மாநாடு ஒரு சாதாரண வந்த மக்கள்லாம் சாதாரண மக்கள், அந்த சாதாரண மக்கள் தான் RSSல பயிற்சி பெற்றவர்கள்லாம் வரல, சாதாரண மக்கள் வந்தாங்க, சமுதாயத்தினுடைய சாதாரண மக்கள். ஆனால் அப்படிப்பட்ட மக்களை RSSல பயிற்சி பெற்ற இளைஞர்கள் மூலமாக அந்த கூட்டத்தை ஒழுங்காக நடத்தணும். காவல்துறை உள்ள கூட வர வேண்டாம், நாங்களே பார்த்துக்கிறோம்னு காவல்துறை எப்படி ஒரு சேவை செய்யுமோ வேலை செய்யுமோ அந்த வேலையை RSS தொண்டர்கள் செய்து காட்டினோம்.